ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பர்சன்டேஜில் part five video. First sum, நாற்பது பைசா என்பது இரண்டு ரூபாயில் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, இல்லு இன்னுன்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து பகுதியில் போடணும். மேலே இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. ஸோ வந்து இல்லு இருக்கிறது வந்து கீழே போடணும். அப்புறம் வந்து செகண்ட் பாயிண்டாக இங்கே பைசா இருக்குது, இங்கே ரூபாய் இருக்குது. ஸோ நம்ம வந்து பைசாவை கன்வெர்ட் பண்ணணும், இல்லாட்டி ரூபாவை கன்வெர்ட் பண்ணது கன்வெர்ட் பண்ணணும். நாற்பது பைசா வந்து ரூபாயை கன்வெர்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ ரெண்டு ரூபாயை வந்து பைசாவை கன்வெர்ட் பண்ணலாம். ஒரு ரூபா வந்து நூறு பைசா. அப்போ ரெண்டு ரூபா வந்து இரநூறு பைசா. இரநூறு கீழே போட்டிருக்கேன். மேலே வந்து இரநூறு பைசாவில் நாற்பது பைசா எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. ஸோ நூறால் பெருக்கணும். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ரெண்டு ரெண்டு, இருபது ரெண்டா நாற்பது. So twenty percentage. Next, ரெண்டு ரூபாய் எழுபது பைசாவில் பதினஞ்சு பைசா எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு ரூபாய் எழுபது பைசா, இங்கே பைசா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம பைசாவை கன்வெர்ட் பண்ணலாம். ரெண்டு ரூபாய் ஆல்ரெடி தெரியும் இரநூறு பைசா ப்ளஸ் ஒன்று எழுபது பைசா. இரநூத்தி எழுபது பைசாவில் பதினஞ்சு பஸ் பைசா எத்தனை சதவீதம் சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஜீரோக்கு ஜீரோ, ஒம்பத்தி மூணா இருபத்தேழு, ஐ மூணு பதினஞ்சு. ஸோ அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது பை ஒன்பது, ஒரு ஒம்பது ஒம்பது, ஐம்பதா நாற்பத்தஞ்சு, ரிமைனிங் அஞ்சு பை ஒன்பது. So C answer. Third question, எக்ஸின் முப்பது சதவீதம் ஒய்யின் சிக்ஸ்டி பர்சன்ட் சமம் எனில் எக்ஸ் is to Y என்னன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸின் முப்பது பர்சன்டேஜ் சமம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமம் ஒய்யின் அறுபது பர்சன்டேஜ். ரெண்டுதுலேயும் நூறு ச சமமாக இருக்குது. ஸோ கேன்சல் பண்ணிடலாம். முப்பது எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது ஒய். ஜீரோக்கு ஜீரோ, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ஒன்று is to ஒன்று X equal to two Y. இப்போ வந்து நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னா, எக்ஸ் பக்கத்தில் ஒன்று இருக்குது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ரெண்டுன்னு ஒன்று is to ரெண்டுன்னு போட்டுருவோம். அந்த மாதிரி ஆனால் பண்ணக்கூடாது. நம்பர்ஸ் ஒரு சைடும் லெட்டர்ஸ் ஒரு சைடும் கொண்டு வரணும். ஸோ எக்ஸு லெஃப்ட் சைடில் கொண்டு வந்தால் ஒய் கீழே கொண்டு வந்துடணும். அதே மாதிரி ரெண்டு இங்கே இருக்குது, ஒன்று வந்து கீழே கொண்டு வந்துடும். இதுக்கு நேராக இருக்கிறது தான் எக்ஸோட value. So X equal to two, Y equal to ஒன்று. So X is to Y equal to two is to one. Thank you.